Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு வந்து பதிமூணு விதமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பதவிக்கு என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு மற்றும் அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டை ஆன்லைன்லேருந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இதில் வந்துட்டு பன் மடங்கு தொழில்நுட்ப வல்லுநர், manifold technician, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம். Must possess anaesthesia technician certificate course in recognised medical colleges in Tamil Nadu. So இது வந்து அனஸ்தீசியா டெக்னீஷியன் அந்த கோ சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இசிஜி தொழில்நுட்ப வல்லுநர், E C G technician, number of vacancy ஒன்று. Must have passed plus two course with eligibility for university course of study and must have passed one year certificate course in electrocardiogram or treadmill technician conducted by the government of Tamil Nadu. So வந்துட்டு நீங்கள் ப்ளஸ் டூ பண்ணிவிட்டு ஒரு வருஷ கோர்ஸு, அதாவது electrocardiogram or treadmill technician, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு ஒரு வருஷ கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாதம் பதினைந்தாயிரம் சம்பளம். அடுத்து வந்து lift mechanic, number of vacancy ஒன்று. இவங்க வந்து completed two years I T I in electrician, comple completed apprenticeship training in N A C under apprentice. So வந்து ஐடிஐ பண்ணிவிட்டு ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து சைட்டோ தொழில்நுட்ப வல்லுநர், cyto technician, number of vacancy ஒன்று. Must have passed M S c in medical lab technology, cytopathology in their post graduate program. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து தொழில்சார் சிகிச்சையாளர், occupational therapist, number of vacancy ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து must have passed higher secondary course, bachelor degree in occupational therapy, three years course with six months internship. Okay, so இது வந்து குறிப்பிட்ட அந்த, அதாவது ப்ளஸ் டூ ப்ளஸ் டிகிரி பண்ணியிருக்கணும், ஆறு மாதம் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Four years course with six months internship in occupational therapy awarded by any university recognised by University Grants Commission. So வந்து நான்கு வருட அந்த கோர்ஸ் முடித்தவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
அடுத்து வந்து ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேட்டர். ஓகே, இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. Diploma in hospital ster sterilisation technology in an N M C recognised medical college. So வந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் டிப்ளமோ இன் ஸ்டெரிலைசேஷன் டெக்னாலஜி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து கொதிகலன் மெக்கானிக், அதாவது boiler mechanic, number of vacancy ஒன்று. A degree in diploma, a degree or diploma in medical, mechanical or electrical or chemical or power plant or production or instrumentation engineering from a recognised university. Pass examination of the boiler operation engineer. Okay, வந்து நீங்கள் பல்வேறு விதமான தகுதி கொடுத்துருக்காங்க. அதாவது டிப்ளமோ அல்லது டிகிரி வந்து பல்வேறு விதமான அந்த சப்ஜெக்டை கொடுத்துருக்காங்க. சில இதில் எது இதில் எதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து பிளட் பேங்க் கவுன்சிலர், அதாவது ரத்த வங்கி ஆலோசகர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்களுக்கான கல்வி தகுதி master degree in medical psychology from recognised university. So இதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து பெண் ஆண் செவிலிய உதவியாளர், அதாவது ஃபீமேல் மேல் நர்சிங் அசிஸ்டண்ட்டு, மொத்தமாக இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதிக்கு டென்த்து பாஸ் பண்ணி டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் and completed M P H W course. So பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, one year in recognised institution. So okay, should have undergone nursing assistant training in any institution recognised by Government of India. Okay, so வந்து டென்த்து முடிச்சுட்டு எம்பிஹெச்டபிள்யூ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து multi nurse nursing assistant training வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பன்னெண்டாயிரம். மொத்தம் இருபத்தொரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து சமையலர் குக்கு, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஓகே, மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து சலவையாளர், அதாவது தோபி, நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நாலு. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மாத சம்பளம் பன்னெண்டாயிரம். அடுத்து உணவியல் நிபுணர், அதாவது டயட்டீஷியன், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Must possess M S c degree in food service management and dietetics or foods and nutrition or food science, nutrition or home science with nutrition. So உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான கல்வி கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த டிகிரி வந்து நீங்கள் எம்எஸ்சியில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ அடுத்து வந்து ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. Diploma in radio diagnosis technician in government recognised institution. So இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
ஸோ இந்த மேலே குறிப்பிட்டுள்ள அட்டவணையில் உள்ள பதவிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் முப்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஏஜ் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு தான் இருக்கணும், முப்பத்தைந்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நகல் உங்களுடைய விண்ணப்பத்தோடு சேர்த்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுபோக நிபந்தனைகள். ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான தற்காலிக பணி நியமனம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டவர்கள் பதினோரு மாதங்கள் வரை பணிபுரிய இயலும். அதற்கான ஒப்பந்த பத்திரம் பணியில் இண இணையும் போது சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு அண்டர்டேக்கிங் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், நாற்பத்தி ரெண்டு ஏ, ரயில்வே ரோடு, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் உங்களுடைய விண்ணப்பங்கள் போய் சென்று சேரணும். ஸோ விண்ணப்பத்தை வந்து நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் கூட அனைத்து மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளி அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நம்ம வந்து விண்ணப்பங்களை சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை நீங்கள் விரைவு தபால் மூலமாக அனுப்பலாம், அல்லது நேரில் கூட கொண்டு போய்ட்டு உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஓகே, இந்த மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு பற்றி முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.